அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு பல வருட நரக வாழ்க்கை முடிந்து இனி குட் நியூஸ் உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் ஆகஸ்ட் மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது, மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நினைத்த காரியம் அனைத்தையும் கனகச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வகையில் பல வருட நரக வாழ்க்கை முடிந்து மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தினருடன் நேரத்தை சிறப்பாக பகிர்ந்து கொள்வதோடு மட்டுமல்லாது குடும்பத்தினருடன் இருக்கக்கூடிய மனக்கசப்புகளை களைந்து மிக சிறப்பாக மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. இந்த தருணத்தில் எதிர்பாராத பல புதிய சலுகை உத்தியோகம் தொழில் ரீதியாக மகர ராசிக்காரர்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைவாக கிடைக்க இருக்கிறது. மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களை தவிர்த்து முன்னேற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக சிறப்பாக அமைய போகிறது. எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது அக்கம் பக்கத்திடம் இருக்கக்கூடிய நிலத்தார் மற்றும் வீட்டாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சி நிறைவாக கிடைக்கும் தருணமாக அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையில் ஆகஸ்ட் மாதத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விநாயக பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக உறுதியாகவே கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை.